பங்குனி மாதம் சிறப்பு மிகுந்த மாதமாக திகழ்வதற்கு முக்கிய காரணம் அந்த மாதத்தில் வரக்கூடிய உத்திர நட்சத்திரம்தான். அந்த உத்திர நட்சத்திரம் வரக்கூடிய நாளை தான் நாம் பங்குனி உத்திரம் என்று கூறுகிறோம். பொதுவாகவே உத்திர நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் ஒன்றாக சேர்ந்து வரக்கூடிய நாளைத்தான் பங்குனி உத்திரம் என்று கொண்டாடுவோம். ஆனால் இந்த வருடம் உத்திர நட்சத்திரம் நிறைவடைந்த பிறகுதான் பௌர்ணமி திதி என்பது தொடங்குகிறது. இருப்பினும் பங்குனி உத்திரம் என்பது அனைத்து விதமான தெய்வங்களின் ஆலயங்களிலும் சிறப்பாக கொண்டாடக்கூடிய ஒன்றாகவே திகழ்கிறது. அப்படிப்பட்ட நாளில் நாம் செய்ய வேண்டிய மந்திர வழிபாட்டை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். 2025 ஆண்டில் பங்குனி உத்திர திருநாள் ஏப்ரல் 11ஆம் தேதி, அதாவது வெள்ளிக்கிழமை அமைகிறது. ஏப்ரல் 10ஆம் தேதி பகல் 2:07 மணி துவங்கி ஏப்ரல் 11ஆம் தேதி மாலை 4:11 மணி வரை மட்டுமே உத்திரம் நட்சத்திரம் உள்ளது. ஆனால் ஏப்ரல் 12ஆம் தேதி காலை 4:13 மணி துவங்கி ஏப்ரல் 13ஆம் தேதி காலை 6:03 மணி வரை மட்டுமே பௌர்ணமி திதி உள்ளது. இருந்தாலும் பங்குனி உத்திரம் என்பது நட்சத்திர அடிப்படையில் கொண்டாடப்படும் விரத நாள் என்பதால் உத்திரம் நட்சத்திரம் வரும் ஏப்ரல் 11ஆம் தேதியையே பங்குனி உத்திர நாளாக கணக்கில் கொண்டு விரதம் இருக்க வேண்டும். பங்குனி உத்திரம் என்றதும் நம் நினைவுக்கு வரக்கூடிய தெய்வம் முருகப்பெருமான் தான். முருகப்பெருமானுக்கு மட்டுமல்ல அந்த நாள் என்பது சிவபெருமானுக்கும் பார்வதி அம்மனுக்கும் பெருமாளுக்கும் லட்சுமி தேவிக்கும் உரிய நாளாகவே கருதப்படுகிறது. அன்றைய நாளில் பல ஆலயங்களிலும் அங்கு இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கு திருக்கல்யாணம் என்பது நடைபெறும். அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த நாளாக தான் அந்த நாள் திகழ்கிறது. அப்படிப்பட்ட நாளில் நம்முடைய வாழ்க்கையை மாற்றுவதற்கு நாம் உச்சரிக்க வேண்டிய ஒரு மந்திரத்தை பற்றி தான் தெரிந்து கொள்ளப் போகிறோம். திருமண வைபவம் நடக்கக்கூடிய நாளன்று மணமக்கள் மகிழ்ச்சியாக இருப்பார்கள் அல்லவா? அப்படி மகிழ்ச்சியாக இருக்கும் பொழுது நாம் என்ன கேட்டாலும் அது நமக்கு கிடைக்கும் அல்லவா? இதேதான் தெய்வங்களுக்கும் பொருந்தக்கூடியதாக திகழ்கிறது. அனைத்து தெய்வங்களின் திருமணம் நடைபெறக்கூடிய பங்குனி உத்திர நாளன்று அந்த தெய்வங்களை நாம் முழு மனதோடு வழிபாடு செய்ய நாம் வேண்டியது அனைத்தும் நமக்கு கிடைக்கும் என்பது ஐதீகம். அந்த வகையில் நம் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் தீர்வதற்கு சிவபெருமானை நினைத்து கூற வேண்டிய ஒரு மந்திரம் இருக்கிறது. இந்த மந்திரத்தை பங்குனி உத்திர நாளான ஏப்ரல் மாதம் 11ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று கூற வேண்டும். அதுவும் காலையில் கண் விழித்ததும் அந்த இடத்திலேயே அமர்ந்து கொண்டு கூற வேண்டும். பல் துலக்க வேண்டும், குளிக்க வேண்டும், பூஜை செய்ய வேண்டும் என்று எந்த நிபந்தனையும் கிடையாது. கண் விழித்ததும் நாம் படுத்திருந்த அதே இடத்திலேயே அமர்ந்து கொண்டு சிவபெருமானை முழு மனதோடு நினைத்து இந்த ஒரு மந்திரத்தை 5 முறை கூறினால் போதும். சிவபெருமானின் அருளால் நம் வாழ்க்கையில் நாம் அனுபவித்த கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கிவிடும். அதோடு மட்டுமல்லாமல் நாம் செய்த பாவங்கள் அனைத்தும் நீங்கி புண்ணியம் சேர ஆரம்பிக்கும். ஓம் ஸ்ரீயும் ஐயும் கிளியும் சிவாய நம.
அனைத்து தெய்வங்களுக்கும் உகந்த பங்குனி உத்திர நாளன்று சிவபெருமானுக்குரிய இந்த ஒரு மந்திரத்தை முழு மனதோடு கூறுபவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்கும். பங்குனி உத்திரத்தன்று வீட்டிலேயே விளக்கேற்றி வழிபட வேண்டும் என நினைப்பவர்கள் காலை 9 மணி முதல் 10:20 மணிக்குள் தீபமேற்றி வழிபட வேண்டும். அல்லது மாலை 6 மணியிலிருந்து 8 மணிக்குள் வழிபாடு செய்யலாம். 6 மற்றும் 12 என்ற எண்ணிக்கையில் மண் அகல் விளக்கு ஏற்றி வைத்து வழிபடுவது மிக சிறந்த பலனை அளிக்கும். தினைமாவு விளக்கு ஏற்றி கூட வழிபடலாம். இதை பற்றியெல்லாம் நாம் விரிவாக ஏற்கனவே வீடியோவில் பார்த்துள்ளோம். ஒரு நாள் மட்டும் விரதம் இருப்பவர்கள் காலையிலிருந்து மாலை வரை விரதம் இருந்து அருகில் உள்ள murugan கோவிலுக்கு சென்று விளக்கேற்றி விட்டு வழிபாடு செய்த பின் விரதத்தை முடித்து கொள்ளலாம். வீட்டில் murugan உருவ சிலை அல்லது வேல் இருந்தால் அதற்கு பால் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம், இளநீர் அபிஷேகம் செய்து வழிபடுவது மிக சிறந்த பலனை தரும். மேலும் முருகனின் புகைப்படத்திற்கு சந்தனம் குங்குமம் தடவி செவ்வரளி பூக்கள் சூடி வழிபடுவது மிக சிறந்த பலனை தரும். இவ்வாறு பங்குனி உத்திரத்தன்று முருகனை வழிபட்டால் குழந்தை பாக்கியம், திருமண யோகம், செல்வ செழிப்பு என நிறைவான வாழ்க்கையை வாழ்வார்கள். உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிடட்டும். ஆன்மீகம் டிவி தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.